இந்த இவ்வளோ பெருசிய கோயிலை கட்டின இந்த ராஜராஜன் எந்த இடத்துலையுமே அவரை பேரை கூட எழுதலை. மற்றவங்கெல்லாம் அவரோட கல்வெட்டு எழுதியிருக்காங்க. ஆனால் இங்கே சாதாரணமாக வந்து போகிற மக்கள்கள் தன்னோட பேரையும் தன்னோட விருப்பமானவங்க பேரையும் எழுதுறது ரொம்ப உகந்தது கிடையாது. இப்போது ஒரு படம் வர்றதுக்கு முன்னாடி டீசர் ட்ரெய்லர்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஒவ்வொரு கதைக்கும் ஒரு டீசர் ட்ரெய்லர் மாதிரி, இல்லை போஸ்டர்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி விஷயங்களை இந்த இதில் பார்க்கலாம். அந்த காலங்களில் எவ்வளோ வசதிகள் இருந்துச்சு, இந்த கல்லுகளையும் இதெல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ சிரமப்பட்டிருப்பார். நம்ம ராஜராஜன் காலத்துலேருந்தே இதை யோசித்தாலும் தத்ரூபம் தத்ரூபத்தை தான் இந்த கோயிலில் அதிகமாக பார்க்க முடியும். அந்த தாடியோட சிறப்பை சொல்லும்போது பாருங்கள், அவங்க இதெல்லாம் ஃப்ரெஞ்சு பியர்டுன்னு பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட இந்த இந்த பியர்டு. சின்முத்திரையோட முக்கியமான விஷயம் என்னென்னா, எதையுமே பேசி சொல்ல வேண்டியதில்லை, எந்த மொழியும் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. தன்னோட மௌனத்தின் மூலமாகவே நம்மளோட அறிவை, இப்போ நம்ம இங்கே ஆங்கிலத்தில் சொல்ல போனால் ப்ளூடூத். முக்கியமாக ராஜராஜன் காலத்திலிருந்து விமானத்துக்கு தான் முக்கியத்துவம். காஸ்மிக் பவரை வாங்கி உள்ளே இழுத்து கீழே நம்ம சன்னதியில் அந்த சிவலிங்கத்துக்கு அடியிலையும் காப்பர் இருக்குது. மனித உடலோட அமைப்பை தான் நம்ம விமானமாகவே படைச்சிருக்கின்றது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். நம்ம மாடலிங் கேர்ள்ஸ்னு சொல்கிறோம். ரெண்டு பக்கமும் தோழிகள், இப்போ இங்கிலீஷில் சொன்னால் டச் அப் கேர்ள்ஸ். இவங்க தான் அந்த காலத்து பாடி கார்ட்ஸ், பவுன்சர்ஸ் எல்லாம். காலை நூற்றி எண்பது டிகிரிக்கு விரித்து வச்ச மாதிரி ஒரு பொசிஷன். இது ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன். நீங்கள் எப்படி கண்ணு உங்கள் கண்ணு விஷயத்தில் பார்க்குறீங்களோ அந்த மாதிரி இந்த உருவங்கள் தெரியும். அந்த காலத்துலேயே இந்த காலம் எப்படி இருக்குன்றதை பற்றி கூட யோசிச்சு செஞ்சுருப்பாங்களோ. தமிழர்களும் ரொம்ப நம்மளை பார்த்து தான் சிவன் உட்கார்ந்துருக்கான்ற ஒரு இதில் ஆசிரியர் எங்கே உட்கார்ந்துருக்கான்றது முக்கியம் கிடையாது, எந்த இடத்துல யாரை பார்க்குறாங்கிறதா முக்கியம். அதான் குரு பார்வை கோடி புண்ணியம் நம்ம சொன்னதுக்கும் காரணம். ஒவ்வொரு கோயிலும் முக்கியமாக ராஜராஜன் காலத்திலிருந்து விமானத்துக்கு தான் முக்கியத்துவம். நார்மலாக கோபுரம், ஒரு கோயிலோட நுழைவாயில் வந்து கோபுரம். கோபுரம் வந்து எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க தஞ்சாவூர் கோபுரம் கோபுரம் பே உயர்ந்தது அப்படின்னு. ஆனால் தஞ்சாவூர் விமானம் தான் உயர்ந்தது. விமானங்கிறது கர்ப்ப கிரகத்துக்கு மேலே இருக்கிற விஷயந்தான் விமானம். நீங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலையோ ஸ்ரீரங்கத்துலையோ பார்த்தீங்கன்னா சின்ன விமானம் அப்படியே கோல்ட் பிளேட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் அதெல்லாம் இதுக்கு முந்தைய காலங்களில் பண்ணது தான். அப்போ பத்தாம் நூற்றாண்டுலேருந்து ராஜராஜன் காலத்துலேருந்து தான் விமானத்தை உயர்த்திக்கிட்டார். ஏன்னா அதில் வைக்கக்கூடிய கலசம், அந்த கலசம் தான் நம்மளுடைய முக்கியமாக. கலசம் வந்து தாமிரத்தால் ஆனது, நம்ம காப்பர்னு சொல்கிறோம். அந்த காப்பர் ஆனது எப்படி கண்டக்டிவிட்டி, அந்த காஸ்மிக் பவரை வாங்கி உள்ளே இழுத்து உள்ளவே எல்லாமே ஹோலோ தான். கீழே நம்ம சன்னதியில் அந்த சிவலிங்கத்துக்கு அடியிலையும் காப்பர் இருக்குது. அதில் கொஞ்சம் மெர்க்குரி இதெல்லாம் வச்சு அந்த பவரை வாங்கி கீழே கொடுக்குது. எப்போ நம்மள்கிட்ட அது தீபமாக கொண்டு வர்றாங்களோ அதை தொட்டு நம்ம தலையிலையோ நெத்தியிலையோ இல்லை கண்ணுலையோ வைக்கும்போது அது நமக்குள்ளே அந்த பரவுறது தான் அந்த பரவசமும் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான புத்துணர்ச்சியும். இதை பெறுறதுக்காக தான் நம்ம கர்ப்ப கிரகத்துக்குள்ளே போகிறோம், அந்த தீப ஆரத்தையே நம்ம எடுக்கிறோம். இதுதான் நம்மளுக்குள்ளே வரக்கூடிய முக்கியமான ஒரு ஆற்றல். இந்த ஆற்றலை நீங்கள் எல்லாம் உணரத்தான் முடியுமே தவிர அதை நான் வந்து ப்ரூவ் பண்ண முடியாது. இது நீங்கள் உணரக்கூடிய ஒரு விஷயம் தான். நான் ஹானஸ்ட்டாக தான் சொல்லுவேன், you can feel it, I cannot prove it. அது மாதிரி தான் உள்ளே நடக்கக்கூடிய மேஜிக்கே அங்கே தான். அதான் இது கலசம். அடுத்து இந்த ரவுண்டாக இருக்கு இல்லையா, அது பேர் சிரசம், சிகரம்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த க நந்தி இருக்கும், நாலு மூலையில நந்தி இருக்கும். அது வந்து கிரீவம், நம்முடைய கழுத்து மாதிரி. அடுத்து இருக்கிறது தளம், பாடி, நம்ம உடம்பு. அப்புறம் மேல் பூமி, இது வந்து நம்மளுடைய முட்டி வரைக்கும்னு வச்சுக்கலாம், நீ வரைக்கும். அடுத்து இருக்கிறது கீழ் பூமி, கீழ்த்தளம், அதாவது கீழேனா முட்டியிலேருந்து நம்ம பாதம் வரைக்கும். அடுத்து அதிஸ்தானம், அந்த பாதமாக இருக்கிறது பூராமே அதிஸ்தானம். ஸோ ஒரு கிட்டத்தட்ட மனித உடலோட அமைப்பு தான் கலசம், சிரசம், கிரீவம், தளம், மேல்பூமி, கீழ்பூமி, அதிஸ்தானம். ஸோ ஒரு மனித உடலோட அமைப்பை தான் நம்ம விமானமாகவே படைச்சிருக்கின்றது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கோயிலில் விமானத்தோட விஷயமும் தஞ்சாவூர் கோயிலோட விமானத்தோட விஷயமும் ஒரு சின்ன ஒரு கம்பேரிஷன் பண்ணால் இது ஒற்றை லேயரானது. இது நேராக அப்படியே மேலே கொண்டு போய் சிரசத்தில் விட்டுறது, ஒரே லேயர். ஆனால் தஞ்சாவூரில் உள்பிரகாரமும் ஒன்று இருக்குது, சுற்றிலாம் வர முடியும். அதில் ஓவியங்கள் இருக்குது, அதுக்கு மேலே எட்டு எண்பத்தெட்டு எண்பத்தி ஒன்று நாட்டிய சிற்பங்கள்லாம் இருக்குது. இதில் அந்த மாதிரி கிடையாது. ஆனால் அந்த மேலே அந்த சாளரம் மாதிரி இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் இருக்கிற அந்த விஷயம் வந்து அங்கே வந்து சிவன், பார்வதி, உமாமகேஸ்வரர் இருக்காங்க. அதுக்காக அங்கே மேலே வரைக்கும் அந்த லேயர் போகிற வரைக்கும் அந்த மேல் பூமி வரைக்கும் நம்ம போக முடியும். அதுக்கு மேலே உள்ளே இருக்குது சிவலிங்கத்துக்கு மேலே அந்த கிரீவம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஹோலோ எல்லாமே வெற்றிடம் தான். அந்த வெற்றிடத்தில் இருக்கிறதுனால தான் மொத்த கட்டடத்தோட அந்த விமானத்தோட அமைப்பும் அந்த கிராவிடேஷன் ஃபோர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, புவியீர்ப்பு சக்தியை கரெக்டாக சிவனோட இதில் கொடுக்குது. சிவன்கிட்டருந்து நம்ம வாங்கிக்கிறோம். இதுதான் இங்கே நடக்கக்கூடிய ஒரு ஆற்றலை. சரி, வெறும் ஆன்மீக கதைகளாக தான் கொடுத்துருக்காங்களா அப்படின்னா இல்லை. உடனே நம்மளுடைய நாட்டு நடப்புகளில் இருக்கக்கூடிய இங்கே பாருங்கள், ஒரு அழகான பெண் எவ்வளோ அழகாக அமைதியாக அந்த ஒரு ஒரு நளினமாக எப்படி அமைதியாக உட்காந்துருக்காங்க பாருங்கள். இது வந்து கிட்டத்தட்ட நம்ம மாடலிங் கேர்ள்ஸ்னு சொல்கிறோம். அது கையில் ஒரு கண்ணாடி, ரெண்டு பக்கமும் அதனுடைய சேடிகள், அதனோட தோழிகள், இப்போ இங்கிலீஷில் சொன்னால் டச் அப் கேர்ள்ஸ் அந்த மாதிரி கூட சொல்லலாம். எப்படி அவங்க இந்த மேக்கப் பண்ணும்போது அந்த கண்ணாடியை பார்க்கும்போது ஒரு புன் சிரிப்பு பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக அந்த சிரிப்புகளை பார்க்குறோம். அதில் புன் சிரிப்புன்றது இந்த அளவுக்கு தான், அதிகமான கிடையாது. எதை எதை ஜோக் சொல்கிறோமோ இல்லையோ, ஒரு ஒரு கண்ணாடியை பார்த்தா எல்லாத்துக்கும் ஒரு புன் முறுவல் வருங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. சரி, பெண்கள் தன்னை அழகை வெளியில் காமிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா ஆண்கள் தன்னோட வீரத்தை வெளிப்படுத்த நினைப்பாங்க. இங்கே பாருங்கள், இரண்டு பேரும் மல்யுத்தங்கள். இப்போ முந்திலாம் வந்து ஒவ்வொரு ஊரை சுற்றியும் மல்யுத்த பள்ளிகள், குஸ்தி பள்ளிகள்னு இருந்துச்சு. இவங்க தான் அந்த காலத்து பாடி கார்ட்ஸ், பவுன்சர்ஸ் எல்லாம். ஒரு நாட்டை ஒரு கோயில் ஒரு கோயிலேருந்து இன்னொரு கோயிலுக்கு விசேஷம் நடக்குது, ஆபரணங்கள்லாம் கொண்டு போகிறாங்கன்னா இவங்க தான் காவலாளிகள். ப்ளஸ் ஒரு திருமணம், ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஒரு திருமணம் நடக்குதா, இவங்க தான் முன்னின்று போவாங்க. சரி, இவங்க ரெண்டு பேரும் சண்டை இடுறாங்க, ஜெயிக்கிறாங்க அப்படின்னா கூட இப்போ கூட பக்கத்துலேயே கூட பாருங்கள், இப்போ நம்ம கிரிக்கெட் விளையாடுறாங்க, நம்மளை என்ஜாய் பண்ண வைக்கிறதுக்கு சியர் அப் கேர்ள்ஸ் மாதிரி. அப்போ இங்கே ஒரு நாட்டிய பெண் அங்கே கூட இருக்காங்க பாருங்கள். இது கூட ஒரு வித்தியாசம்னு சொல்கிறேன். இது அடிஷ்னலாக இருந்தாலும் இந்த விஷயங்கள்லாம் பார்க்கையில நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு இங்கே வாழ்க்கையினோட உத்தியங்களையும் தத்துவங்களையும் நாட்டிய சிற்பத்தோடு சேர்த்து கொடுத்துருக்காங்க. நூற்றி எட்டு நடன முத்திரைகள்னு சொல்லக்கூடிய முதிரைகளும் இங்கே அழகாக பதியப்பட்டிருக்கு. இதில் அவங்க ஆட்டங்கள் நம்மளோட வந்து எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான நவரசங்கள், ஒவ்வொரு இந்த நச ரசத்துலேயும் ஓ பார்க்கலாம். ஒரு இடம் கோபத்தை பார்க்கலாம், ஒரு இடத்துல பயத்தை பார்க்கலாம், ஒரு இடத்துல வெக்கத்தை பார்க்கலாம். இப்படி நிறைய விஷயங்களை இங்கே நவரசங்களையும் பார்க்கக்கூடிய விஷயங்களாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு நடன மங்கைன்னு சொல்லலாம்னா இல்லை யோக மங்கை. அந்த யோகா அங்கே பாருங்க, காலை மேலே மடக்கி தூக்கி வச்சுருக்காங்க ஒரு பக்கம். அப்படி பார்த்தோம்னா இரண்டாவது இந்த இடது பக்கம் பார்த்தீங்கன்னா காலை இந்த பக்கம் கால் ஒரு காலை ஊனி முட்டி போட்டு இந்த காலை தூக்கி வச்ச மாதிரி இப்படி உடம்பை பார்க்கலாம். இல்லைன்னா அந்த பக்கம் வல வலது பக்கமும் பார்க்கலாம். அதெல்லாம் மூணையும் மறந்துட்டு காலை நூற்றி எண்பது டிகிரிக்கு விரித்து வச்ச மாதிரி ஒரு பொசிஷன். இது என்ன தான் யோகா படிச்சிருந்தாலும் ஜிம்னாஸ்டிக் படிச்சாலும் இந்த பொசிஷன் செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் அதே நம்ம ஒரு கலை சிற்பமாக வேணால் பார்த்துக்கலாம். இது ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன். நீங்கள் எப்படி கண்ணு உங்கள் கண்ணு விஷயத்தில் பார்க்குறீங்களோ அந்த மாதிரி இந்த உருவங்கள் தெரியும். இந்த உலகமும் அப்படித்தானே. இந்த உலகத்தை நீங்கள் என்ன பார்வையில் பார்க்குறீங்களோ அந்த பார்வையில் உங்களுக்கு தெரிகிற மாதிரி அது அந்த உருவம் உங்களுக்கு தெரிய வரும். ஒவ்வொரு விதமான ஒரு நகைச்சுவை, இங்கே ஒரு நகைச்சுவையை கூட பண்ணலாம். இது அந்த காலம் அப்படி கூட வச்சுக்கலாம். அப்போ கணவர் வந்து மனைவியை தலைமுடியை பிடிச்சி அவரை ஒரு கண்ட்ரோலில் வச்சுருக்காருன்னு வச்சுக்கோம். ஆனால் இந்த காலம் மாறி போச்சு இல்லையா? இதுக்கு பழி வாங்குற விதமாக அந்த பக்கம் இருக்குது. மனைவி கணவனோட தலைமுடியை பிடிச்சி அவரை பயன்படுத்துறது. இப்போ இது இந்த காலம். ஸோ இதை எப்படி யோசிக்கலாம்னா அந்த காலத்துலேயே இந்த காலம் எப்படி இருக்குன்றதை பற்றி கூட யோசித்து செஞ்சுருப்பாங்களோ. இது பழைய காலம், அது புது காலம். அந்த பின்னாடி நான் காமிக்கிறேன். அந்த பெண் வந்து பயந்து அப்படி நடுங்கி நிற்கிறாங்க, வாயில் கை வச்சு பொத்துன மாதிரி. இவர் தலைமுடியை சிண்டை பிடிச்சி நிற்கிறார். இதே விஷயம் அங்கே மாற்றமாக இருக்கும். இது பாருங்கள், இந்த காலத்தில் பெண்கள், அதாவது மனைவிமார்கள் கணவனோட குடும்பியை பிடிச்சி நிற்கிறாங்க. அவர் எப்படி கதறார் பாருங்கள், அந்த வாயோட அமைப்பை பாருங்களேன். எவ்வளவு, அதாவது அவங்க நகைச்சுவையாக பண்ணியிருந்தாலும் ஒரு கற்பனையாக இருந்தாலும் இது அதுக்கு அது கூடிய அந்த சிற்ப வேலைப்பாடில் கொடுத்துருக்காரு பாருங்கள். அந்த வாயை அவர் திறந்து கத்துறத அந்த அளவுக்கு இப்படி எங்கே போனாலும் நம்ம சொல்லுவாங்க பாட்டிமார்கள்லாம், எங்கே போனாலும் உன் குடும்பி என் கையில் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் அது. இது நிறைய பெண்கள் ரொம்ப பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. பட்டுக்கடா சண்டைன்னு சொல்லுவோம். இங்கே பாருங்க, செம்மறி ஆடு அப்படியே எவ்வளோ கொம்போட ரெண்டு பக்கம் இருக்குது. அங்கே ஜெயிக்கிறவர் ஜெயிச்சிட்டாராம், அவர் அவர் ஆடுறாரு, இவர் தோத்துட்டாராம். அந்த ஆடு முத கொண்டு தலையை குனிஞ்சு நிற்கிறது, தலையில் அடிச்சுட்டு நிற்கிறார். அப்படியே ஜெயிக்கிறவங்க ஆடுறதும் தோக்குறவங்க இப்படி மாறுறதும் இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு ஃபன். அப்போ ஒரு சின்ன இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் உள்ளே நடந்திருக்குன்றது ப்ரூவ் ஆகுதா? அந்த காலத்தில் எப்போ நம்மளுக்கு தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கெடா சண்டையெல்லாம் இருந்திருக்கு. அப்போ செம்மறி ஆட்டு கொம்பெல்லாம் எவ்வளோ பலமாக இருந்திருக்கு பாருங்கள். இது பாருங்கள், மகாபாரதத்தில் எவ்வளவோ கதைகள் இருக்குது. ஆனால் மகாபாரதத்தில் கீச்சகவதம், கீச்சகவதம் இங்கே பாருங்கள், திரௌபதி, பீமன், கீச்சகன். இங்கே நகுல சகாதேவன் அவங்கெல்லாம் இந்த மணி இசைக்கிறாங்க, சத்தமோட சத்தம் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு. இது இவர் இவங்க வந்து ஒப்பனை வேலையை பார்ப்பாங்க. இவர் வந்து சமையற்காரராக இருக்கார். அப்போது கீச்சகன் வந்து தொல்லை கொடுத்துட்டே இருக்கான் திரௌபதிக்கு. அப்போது அவனை இரவில் வர சொல்லி பீமன் பெண் வேடம் போட்டு வர சொல்லி அவனை வதம் பண்ணுறார். அப்போது இந்த வதம் இங்கே காட்டப்படுது. மகாபாரதத்தில் இந்த ஒரு வதம் தான். அதே ராமாயணத்தில் வாலி வதம். இப்போ வாலி சுக்ரீவர், இதில் வாலி இங்கே இருக்கார், ராமர் பின்னாடி இருந்து அம்பு தொடுக்கிறார். அப்போது வாலி வதம் பண்ணிட்டோன்னே வாலி இறந்துடுறாரு. அவரோட மனைவி தாரை மற்ற குரங்குகள்லாம் சோகத்தை வெளிப்படுத்துகிற எப்படி தலைமையில் கை வச்சிருக்கு பாருங்கள், ஒரு அற்புதம். அதாவது சோகத்தை கூட கல் எப்படி வெளிப்படுத்துவீங்க, தலைமையில் கையை வைக்கிறதும் அந்த மூஞ்சி தொங்கி போன மாதிரி காமிக்கிறதும் எவ்வளோ அற்புதமாக இந்த ஒரு சீனில் இதை காமிக்கிறாங்க. நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்கள் கதையும் ஒன்று ஒன்றும் இதில் இருக்குது சிற்பங்களாகவே. இப்போது ஒரு படம் வர்றதுக்கு முன்னாடி டீசர் ட்ரெய்லர்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஒவ்வொரு கதைக்கும் ஒரு டீசர் ட்ரெய்லர் மாதிரி, இல்லை போஸ்டர்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி விஷயங்களை இந்த இதில் பார்க்கலாம். பெரும்பாலான சிவாலயங்கள் நேரடியான ஒரு, அது முக்கியமாக சோழர் கோயில்களில் பார்த்திங்கன்னா நேரடியான ஒரு படிக்கட்டுகளே இருக்காது. நம்ம சரி சரியான ஒரு மாற்றத்தில் தான் போவோம். ஏன்னா இந்த ரெண்டு பக்கமும் நேரடியாக சிவனை பார்க்கக்கூடிய ஒரே ஆள் நந்தி மட்டும்தான். நந்திக்கு மட்டும்தான் நேரடியான பார்க்கக்கூடியது. அதே நீங்கள் கங்கை கொண்ட சோழபுரத்தில் எடுத்துக்கிட்டாலும் தாராசுரத்தில் எடுத்துக்கிட்டாலும் இந்த இந்த ச அடுத்தடுத்த வழிமுறைகளில் ரெண்டு பக்கமும் தான் இருக்கும், நேரடியான பார்க்கவே இருக்காது. இது வந்து தஞ்சாவூரில் மட்டும் எப்படி சார் ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னா அது காலப்போக்கில் தான் அதை பண்ணியிருக்கணும். நீங்கள் அதை நல்லா உற்று பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டுகளோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் அதுக்கு நே நந்திக்கு முன்னாடி நேரடியாக போகிற மாதிரி இருக்கும். அது வந்து இது காலப்போக்கில் தான் பண்ணது. ஏன்னா அவரோட பையன் கட்டின ராஜேந்திர சோழன் கோயில்லையே இரண்டு பக்கமும் வெளியிலேருந்து வர மாதிரி தான் இருக்கே தவிர நடுவில் இருந்து இல்லை. அந்த மாதிரி விஷயங்கள் தான் அதில் பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் காலப்போக்கில், அதாவது பதினாறாம் நூற்றாண்டில் கூட அதை செஞ்சுருக்கலாம். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு பன்னெண்டாவது நூற்றாண்டு ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுன்னு கூட சொல்லலாம் இதனுடைய காலங்களை. அப்போது அந்த காலங்களில் எவ்வளோ வசதிகள் இருந்துச்சு, இந்த கல்லுகளையும் இதெல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ சிரமப்பட்டிருப்பார். நம்ம ராஜராஜன் காலத்துலேருந்தே இதை யோசித்தாலும் இந்த காலம் இங்கே இவர் கொடுத்த விஷயங்கள் ரெண்டு விதமான கற்கள் எடுத்திருக்காங்க. அது வந்து நம்ம சாதாரண இந்த மாதிரி கற்கள் வந்து கருங்கல், அதாவது ரெட் கிரானைட்ஸ்ன்னு சொல்லுவோம், அதெல்லாம் வந்து பிளாக் கிரானைட்ஸு. இந்த பிளாக் கிரானைட்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட நம்ம கர்நாடகாவிலேருந்து ப பக்கத்தில் இருக்க நம்ம நாமக்கல், கரூர் இந்த சைட்லேருந்து எடுத்திருக்காங்க. இந்த கருங்கற்கள் வந்து அதோட சிற்ப வேலைப்பாடுகள் பார்த்திங்கன்னா அதனுடைய ஃபேஸை பாருங்கள், அதனுடைய வடிவமைப்பை பாருங்கள், இவ்வளோ தத்ரூபம் தத்ரூபத்தை தான் இந்த கோயிலில் அதிகமாக பார்க்க முடியும். ப்ளஸ் அந்த ஈஸ்தட்டிக்ஸ்னு சொல்லக்கூடிய கலை அம்சங்கள், அவ்வளோ கலை அம்சம். இப்போ மா சும்மா நான் எடுத்தோன்னே இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன். இப்போ மார்த்தாண்ட பைரவர், இவரோட ஃபேஸ் மூணு பாருங்கள். அந்த மூணு ஃபேஸ்லேயே அந்த அக்னி மேலே ஜுவாலையும் அவரோட மீசை, அந்த தாடி, அந்த தாடியை கூட பாருங்கள். இப்போ நான் நிறையா வெளிநாட்டுக்காரங்க சொல்லும்போது அந்த தாடியோட சிறப்பாக சொல்லும்போது பாருங்கள், அவங்க இதெல்லாம் ஃப்ரெஞ்சு பியர்டுன்னு பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட இந்த இந்த பியர்டு, இப்போல்லாம் லேட்டஸ்ட்டாக நம்ம யங்ஸ்டர்ஸ்லாம் ட்ரிம்டு பியர்டுன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி ஒரு ட்ரிம்டு பியர்டு. நார்மலாக நம்ம க கடவுள்கள் எல்லாம் ஆயுதங்கள்லாம் வச்சுருக்கிறது இந்த தீமைகளை அழிக்கிறதுக்கு தான், நம்மளை காக்கிறதுக்கு தான், அந்த காப்பாளங்களும் சேஃப்டி மெஷர்ஸ் அப்படி அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்களே தவிர நம்மளை உக்கிரமாக காமிச்சு நம்மளை பயமுறுத்துறதுக்கு கிடையாது, நம்மளை பயத்தோட போக்குறதுக்கு தான் இது. அவர் மார்த்தாண்ட பைரவர். அடுத்து அழகாக அமைதியாக உட்கார்ந்துருக்கவர் இவர் சுகாசன பைரவர். அடுத்து உபமுனி. நம்மளுக்கு இந்த அறுபத்தி மூணு நாயன்மார் கதைகளையும் சேக்கிழார்கள் தொகுக்கிறதுக்கு காரணமானவரே இவர் தான். அந்த அறுபத்தி மூணு கதைகளையும் உபாயம் பண்ணி அந்த அறுபத்தி மூணு கதைகள் இங்கே திருத்தொண்டர் புராணம் ப்ளஸ் பெரிய புராணமாக இந்த கோயிலில் மட்டும்தான் சிலைகளாக இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் இங்கே நிறைய நம்ம பார்க்கலாம். இந்த சரபேஸ்வரர் நம்ம எல்லாருக்கும் நரசிம்மரோட அவதாரம் பற்றி தெரியும். நரசிம்ம அவதாரம் எடுத்து அவர் ஹிரண்யனை வதம் பண்ணிட்டு அப்படியே அந்த உக்கிரத்தில் இருக்கும்போது அந்த உக்கிரத்தை சாந்தப்படுத்துறதுக்கு தேவர்களெல்லாம் பயந்து நிற்கிறாங்க. எப்படி சாந்தப்படுத்துற? அப்போ சிவனை தவிர வேற ஆளே இல்லையேன்னு சொல்லிட்டு சிவனுக்கிட்ட ஓடி சிவனை போய் வணங்கி கையெடுத்து வணங்கி சிவனை வேற கூப்பிடுறாங்க. நீங்கள் வந்து நரசிம்மரை வந்து சாந்தப்படுத்துங்க, இல்லைன்னா அவர் இந்த உலகத்தையே அழிக்கக்கூடிய ப வல்லமை படைச்சவர், அப்போ அவரை சாந்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே சிவன் அப்படியே சரபக்ஷியா மாறார். அதே சிங்க முகமும் எட்டு காலும் ரெண்டு ரெக்கையும் வச்சு காளி பிரத்யங்கரா தேவி இவங்கெல்லாம் வச்சு அப்படியே பறந்து வந்து அந்த நரசிம்மரை கீழே இருந்து மேலே அப்படியே ஒரு சின்ன ஒரு கோழி குஞ்சு தூக்குற மாதிரி தூக்கிட்டார் பாருங்க. அவர் தூக்குனதை பார்த்து பயந்து நரசிம்மர் சங்கு சக்கரத்தெல்லாம் கீழே போட்டு, கீழே பார்த்தீங்கன்னா அவர் கைக்கு கீழே சங்கு சக்கரம் கிளியராக தெரியும், போட்டு அவரை கையெடுத்து சரணடைகிறார் இந்த சரபேஸ்வரர்கிட்ட. அப்போது இந்த கைக்கும் காலுக்கும் நடுவில் பிரகலாதன் இருக்கார், அவரும் சிவனை வணங்குறார். இந்த மாதிரி சிற்பம் வேறு எங்கேயுமே இவ்வளவு அழகாக நம்ம பார்க்க முடியாது. அந்த மேலே தேவர்கள் வணங்குறது, சூரியர் சந்திரர், இதை எவ்வளோ வணங்கி அந்த சிவனை வரவேற்று அந்த சிவன் அந்த உக்கிரத்தோட முகத்தை பாருங்க. நரசிம்மரை விட உக்கிரமாக இருக்கிற ஒரு சிவன் இவர் தான் சரபேஸ்வரர். மூர்த்தி ஒரு தட்சிணாமூர்த்தினா தெற்கு நோக்கிய சிவன். அந்த அறிவு மரத்துக்கு கீழே விருட்சத்துக்கு கீழே உட்காந்து நம்மளுக்கு போதனை கொடுக்குறார். முக்கியமாக அந்த பிரம்ம பிரம்மாக்களோட ம மகன்களான சனன், சனந்தனன், சனாதனன், சயன் இவங்களோட நாலு பேரோட சந்தேகங்களை தீர்க்கிறதுக்கு வாய்மொழியிலேயே சொல்லலை அவர். இந்த முத்திரைகள் பாருங்கள், கையில் இருக்கிறது சின்முத்திரை. இந்த முத்திரையோட விஷயம் என்னென்னா, நம்ம எதையுமே வாய்மொழியில் சொல்லுறதை விட அமைதியில் சொல்ல முடியும், அதாவது தியானத்தில் சொல்ல முடியுங்கிறது தான் இந்த முத்திரை. இந்த முத்திரையை மூணு பேர் வச்சுருப்பாங்க. அதிகமாக நீங்கள் கோயிலில் பார்த்தா ஒன்று தட்சிணாமூர்த்தி, இன்னொன்று சரஸ்வதி தேவி, இன்னொன்று புத்தர். இந்த மூணு பேர் இந்த முத்திரைகள் இருக்காங்கன்னா அதுவும் ஒரு மரத்துக்கு ஒரு தாமரை மலர்லேயே உட்காந்து நம்மளுக்கு அறிவை புகட்டுவாங்க. இந்த முத்திரையோட சின் முத்திரையோட முக்கியமான விஷயம் என்னென்னா, எதையுமே பேசி சொல்ல வேண்டியதில்லை, எந்த மொழியும் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. தன்னோட மௌனத்தின் மூலமாகவே நம்மளோட அறிவை, இப்போ நம்ம இங்கே ஆங்கிலத்தில் சொல்ல போனால் ரொம்ப ஈஸியாக ஈஸியாக மக்கள் புரிகிற மாதிரி ப்ளூடூத் அப்படியே ஒரு மைண்ட்லேருந்து இவர் நம்ம மைண்டுக்கு மாறிடும், ஸ்கேனர் மாதிரி நம்ம மைண்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த நாலு பேரோட சந்தேகம் தீர்ந்த மாதிரி நம்மளோட அறியாமை என்ற இருள் விலகும். நம்ம அறியாமையை போக்கிட்டோம்னாலே இந்த உலகத்தில் எது பேரின்பம்ன்றதை நம்ம அடைய ஆரம்பிச்சிருவோம். அதுதான் தட்சிணாமூர்த்தியோட முக்கியமான போதனை. அதில் இன்னொன்று என்ன, இவர் என்னதான் சிவன் வடக்கில் இருந்திருந்தாலும் இமாலயத்தில் இருந்தாலும் அவரோட பார்வை தெற்கு நோக்கி தான். அதனால தான் நம்ம தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு பாடுறோம்.
ஸோ நம்மளை எங்கே உட்காந்துருந்தாலும் அவர் நம்ம பார்க்குற பார்வை தெற்கு நோக்கிய பார்வை. நம்மளுடைய தெற்கு நாடுகள் நம்ம தமிழர்களும் ரொம்ப நம்மளை பார்த்து தான் சிவன் உட்காந்துருக்கான்ற ஒரு இதில் ஆசிரியர் எங்கே உட்காந்துருக்கான்றது முக்கியம் கிடையாது, எந்த இடத்துல யாரை பார்க்குறாங்கிறதா முக்கியம். அதான் குரு பார்வை கோடி புண்ணியம் நம்ம சொன்னதுக்கும் காரணம். ஒரு திசையையும் நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும். எப்பயுமே சிவன் கோயில் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் கிழக்கு நோக்கி தான் இருப்பார் சிவன். அது முடிச்சுட்டு நம்ம பிரகாரம் வெளியே வரும்போது தட்சிணாமூர்த்தி பார்ப்போம் தெற்கு. அதுக்கப்புறம் மேற்கு பக்கம் பெரும்பாலும் லிங்கோத்பவர் தான். லிங்கோத்பவர் அல்லது விஷ்ணுவோட கதைகள் ஏதாவது இருக்கும். இங்கே இந்த லிங்கோத்பவர் பாருங்கள், அவ்வளோ அழகான அந்த ஒரு கல் கல்லில் இது தனியாக செஞ்சு தான் உள்ளே அட்டாச் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் பிரம்மன், இந்த பக்கம் விஷ்ணு. அதாவது இந்த கதைகள் தெரிஞ்சிருக்கும். பிரம்மனுக்கும் விஷ்ணுக்கும் தகராறு வருது. நான் தான் படைக்கிறேனாச்சே, நான் தான் பார்க்குறவனாச்சே, நான் தான் பெரியான்ற ஒரு சின்ன ஒரு அகந்தையில் சிவன் கிட்ட போகிறாங்க. சிவன் வந்து நான் ஒன்றுமே சொல்லலை, ஒரு சின்ன ஒரு போட்டி தான், யார் என்னோட அடிமுடி பார்க்குறீங்களோ அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இங்கே அடி பார்க்குறதுக்கு விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து வராகமாக உள்ளே போகிறார், பன்றி அவதாரம் எடுத்து. அவர் பிரம்மன் அங்கே அன்னப்பறவையிலிருந்து மேலே முடியை பார்க்க போகிறார். ரெண்டு பேரும் நான் இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் அவங்க சொல்லும்போது both are going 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 going, Shiva is growing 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 growing. அவர் வளர்ந்துக்கிட்டே போகிறாரே தவிர அவருக்கு அடியும் கிடையாது, ஆதியும் இல்லை, அடியும் இல்லை, முடியும் இல்லைன்ற மாதிரி ஆதி அந்தம் இல்லாத சிவனாக போகிறாரு. ஸோ மொத்தமும் சிவனோட உருவம் தான் இந்த உலகமே அப்படிங்கிறதுக்கு தான் இந்த லிங்கோத்பவரோட உருவம். அதாவது நெருப்பு ஜுவாலை மாதிரி, இப்போ அண்ணாமலை கதையும் அதுதான். நெருப்பு ஜுவாலை மாதிரி நெருப்புக்கு அடியும் பார்க்க முடியாது, அந்தமும் பாதியும் பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆதி அந்தம் இல்லாதவர் சிவன். இதுலேருந்து மோரல் ஆஃப் the story அப்படின்னு எடுத்துக்கிட்டால், ஒன்று பிரம்மன் இங்கே பொய் சொல்லிடுவார், அந்த த தலையிலேருந்து வர்ற தாளம்பூவை பிடிச்சிட்டு சொன்னதுனால நான் பார்த்தேன்னு சொன்னதுனால பிரம்மனுக்கு கோயில் இல்லைன்னு ப சொல்கிறாரு. அதனால் பொய் சொல்கிறவங்களுக்கு மதிப்பே கிடையாதுன்றது ஒரு விஷயம். இப்படிலாம் இன்றைக்கி எடுத்துக்கிட்டோம்னா எந்த அரசியல்வாதியும் இன்றைக்கி அரசியல்வாதியோ மற்றவங்களும் இன்றைக்கி பொழப்பு நடத்த முடியுமா அப்படின்னு தெரியல. இருந்தாலும் இதை ஒரு இதாக எடுத்துகிட்டு இப்போ பொய் சொன்னால் அதுக்கு மதிப்பு கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். இன்னொன்று, இந்த அகந்தை எவ்வளோ படைச்சவங்களாலையும் அந்த அகந்தைன்னு ஒன்று வந்துச்சுன்னா அவங்கள அவங்களுக்கு இங்கே சிவன்கிட்ட போய் சரணடைஞ்சதாகும். அப்போ சிவனானவர் அந்த அகந்தையை ஒழிக்கக்கூடிய ஒரு கடவுளை தவிர அழித்தல் அழித்தல்னு சொல்கிறோம். முக்கியமாக அவர் அழிக்கிறது தீமையையும் அந்த அகந்தையும் தான், வேறு எந்த விஷயத்தையும் கிடையாது. இந்த அகந்தை இல்லாத மனுஷன் ஆயிரம் வருஷம் வாழ முடியும். அதுதான் நிறைய பேர் அகந்தையை ஒழிச்சிட்டு மக்களுக்கு சேவை செய்கிறாங்க. அந்த சேவை செய்கிறவங்க இன்றைக்கி வரைக்கும் மக்கள் மனதில் இருக்க தான் செய்வாங்க. ஸோ அந்த அகந்தையை ஒழிப்போமாக லிங்கோத்பவர் மூலம். இங்கே மாதிரி இந்த ஓவிய சிற்பங்கள் எல்லாம் இது வந்து சோழர் காலத்தில் பண்ண பண்ண ஓவியங்கள் கிடையாதுன்றாங்க. அது வந்து நாயக்கர் காலத்தில், அதாவது விஜயநகர்கள் தான் மொத்தத்தில் இருந்து நாயக்கர்கள், நம்ம திருமலை நாயக்கர்கள் ப்ளஸ் நம்ம தஞ்சாவூர் நாயக்கர்கள், அவங்கெல்லாம் இந்த கோயிலோட பதினாலு பதினஞ்சு நூற்றாண்டில் கையில் எடுத்துக்கும் போது ஒரு சிற்பம் அற்புதம் என்னென்னா, சிற்பங்களையோ இங்கே இருக்கிறதையோ அவங்க சேதப்படுத்த மாட்டாங்க. இது அவங்க வைஷ்ணவ ஃபாலோவராக இருந்தாலும் சிவனோட கோயில்களில் அடிஷ்னலாக தான் ஏதாவது கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த கோயில் என்ன அடிஷ்னலாக நிறைய விஷயம் பார்த்தோம்னா, இங்கே இந்த ஓவிய சிற்பங்கள் இதெல்லாம் வந்து நாயக்கர் கால ஓவியங்கள். முக்கியமாக இதெல்லாம் இயற்கையான பச்சை பச்சை இலைகள், மூலிகைகள், எண்ணெய்கள், பூக்கள் இதெல்லாம் வச்சு தான் இந்த கல நிறங்களை கொண்டு வராங்க. இந்த நிறங்கள்லாம் கொண்டு வந்து இன்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருட அறம் அறுநூறு வருட பழமையானதுங்கிறாங்க. இவ்வளோ அழகான சிற்பங்களை இங்கே பாருங்கள். ஒரு சிவன் ஒரே அந்த அந்த மேலே போட்டிருக்க ஆடையும் அவர் போட்டிருக்க புலி உடையும் எவ்வளோ அற்புதமாக செஞ்சுருக்காங்க. அந்த கையில் அந்த பக்கம் மானு, இந்த பக்கம் மழு, அந்த கண் இன்னும் இன்னும் அந்த டார்க்காக அந்த பச்சை நிறம் இன்னும் மாறாமல். அதே உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இசை மங்கை அந்த ஒரு தம்புராவோ வீணையோ கையில் வச்சுருக்க மாதிரி அப்படி இருக்குது. ஸோ எல்லா விஷயங்களும் இன்னும் நம்மளுக்கு இருக்குன்றது ரொம்ப ஆச்சரியம். இதை நம்ம மக்கள் ரொம்ப அற்புதமாக பயன்படுத்திக்கணும். அதே விஷயத்தில் இந்த சில பேர் அதில் தன்னோட பேரையோ இந்த இவ்வளோ பெருசிய கோயிலை கட்டின இந்த ராஜராஜன் எந்த இடத்துலையுமே அவரை பேரை கூட எழுதலை. மற்றவங்கெல்லாம் அவரோட கல்வெட்டு எழுதியிருக்காங்க. ஆனால் இங்கே சாதாரணமாக வந்து போகிற மக்கள்கள் தன்னோட பேரையும் தன்னோட விருப்பமானவங்க பேரையும் எழுதுறது ரொம்ப உகந்தது கிடையாது. உலகத்தை நம்ம ஒரு ஆயிரம் வருஷத்தை சிதைக்கிறோமேனு ஒவ்வொரு நிமிஷம் அந்த எண்ணத்தை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிட்டு இதில் எதையும் இந்த ஓவியங்களை பாதுகாக்கணுமே தவிர எந்த மாதிரி சிதலப்படுத்துறதுக்கு நம்ம காரணமாயிடக்கூடாது. அது ஒரு முக்கியமான விஷயம்.